இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது கம கமன்னு ருசியான மணமான வீட்டிலையே ரெடி பண்ணக்கூடிய மீனை ஃப்ரை பண்ணுற மசாலா பவுடர் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு மட்டும் கிடையாது, குழம்பு வைக்கும்போது கூட நீங்கள் இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். மீன் மசாலா பவுடர் செய்ய தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியா அரை கப் எடுத்துங்க, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், கார தேவைக்கு நீங்கள் சிகப்பு மிளகாய் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது, அது கார தேவைக்கு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு, கல் உப்பு நல்லாயிருக்கும். ஸோ விருப்பப்பட்டால் நீங்கள் பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். கார தேவைக்கு காஞ்ச வத்தல் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ அதில் மேலே உள்ள காம்பெல்லாம் எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் நிறைய காரம் வேணும்னா நல்லா சிகப்பு மிளகாய் தனியாக இருக்கும், அதுவும் கலர் வேணும்னா காஷ்மீரி ரெட் சில்லியை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு முதல்ல காஞ்ச வத்தெல்லாம் வறுத்து வதக்கி எடுத்து வச்சுருங்க. ஸோ அதே பேனில் தனியாவையும் போட்டு கொஞ்சம் நல்லா பொன் வறுவலாக வருங்க. அடுப்பை சிம்மிலேயே இருக்கட்டும், ரொம்ப முறிய விட்டு கருக விட்டிங்கன்னா அதோட ஸ்மெல் எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் குறைச்ச சிம்மில் தான் வச்சு பண்ணணும். ஸோ அதே பேனில் சீரகம், சோம்பு, மிளகு எல்லாத்தையும் போட்டு திரும்பவும் கொஞ்சம் சூடு ஏறுற வரைக்கும் வறுத்துட்டு அதையும் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். ஸோ இதே அதே பேனில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பை போட்டு, கல் உப்பு போட்டோம்னா வீ சீக்கிரம் கெட்டு போகாது. இதோட விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இதோட அரைக்கும் போது மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்சியில் ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சி வச்சிடணும். நல்லா தூள் ஆயிடட்டும். ஸோ உங்களுக்கு நல்ல ரெட் கலராக வேணும் அப்படின்னா இதோட தனி மிளகாத்தூள் தனியாக சேர்த்து நம்ம அரைச்சி வைக்கலாம். இப்போ நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு நம்ம மசாலா ஆட் பண்ணும்போது, அதை மீன் ஃப்ரையோ அல்லது குழம்பு வைக்கும்போது நான் எக்ஸ்ட்ராவாக தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பேசிக்கான மசாலா தான் இது, நல்ல வாசனையாக இருக்கும். இதே மசாலாவே நீங்கள் வச்சு செட்டிநாடு ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சுக்கலாம். நார்மலான ஃபிஷ் ஃப்ரை நீங்கள் பண்ணுறதுனாலும் இந்த பவுடர்லேருந்து உங்கள் தேவையான அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதை விட அப்பப்போ தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். ஸோ ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மசாலா பவுடர்லேருந்து இன்றைக்கி நம்ம ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மூணு துண்டு மீன் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்ச மசாலா. உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா தனி மிளகாத்தூள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு. இதில் அரிசி மாவு கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது மட்டும் சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஒரு கால் லெமன், ரெண்டு அல்லது மூணு ட்ராப்ஸ் வந்து லெமன் விட்டு கொஞ்சம் தே தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துங்க. கலர் தேவைன்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க மசாலாவை. இதில் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்க எந்த வகையான மீனாக இருந்தாலும் சரி, அதில் வந்து கொஞ்சம் நல்லா இந்த மசாலாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அரிசி மாவு நம்ம இதில் சேர்க்கறதுனால மீனில் நம்ம எண்ணெயில் போடும்போது பொரியும் போது அது வெளியில் வராது. அந்த மசாலாலாம் விட்டு போகாமல் அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும் உங்களுக்கு. இந்த மீனில் நல்ல மசாலா எல்லாமே நல்லா தடவி ஒரு half an hour to one hour ஊற வச்சிடுங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, வெளியில் இருந்தாலும் ஓகே தான். இது இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த மீனை நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸோ மீனை பொரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த சைட்லேயும் அந்த சைடில் ஒரு ஃபைவ் மினிட்ஸும் நம்ம டேர்ன் பண்ணால் போதும். அடிக்கடி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருந்தாலும் அது வந்து ஒழுங்காக குக் ஆகாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கீழே நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்க. வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ நம்ம இதில் இதில் அரிசி மாவு நம்ம சேர்த்ததுனால மசாலா எதுவுமே வந்து பிரியலை, கலர் சேர்க்காதனால எண்ணெயோட கலரும் அப்படியே இருக்குது. ஸோ கடைசியாக ஒரே ஒரு கருவேப்பிலை இலையை வந்து கொத்தா போட்டு இதுக்கு மேலே போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சுவையான மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. அதோட சேர்த்து மீன் குழம்பும் ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.